குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் நேர்களுக்கு வணக்கம் பேசுகிறேன் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் யோகம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் தனுசுங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக வரும் இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய குரு பகவான் ஆவார் தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூராணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் உத்தராணம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள் வரும் பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் விரைவாக செயல்படக்கூடியவர்கள் அதாவது முன்வைத்த காலை பின்வைத்து வைத்து பழக்கமில்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு அதே போல மூத்தோர்களை மதிக்கக்கூடியவர்கள் தாய் தந்தர்களை அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல நாம் அணியக்கூடிய ஆடை அழுக்காக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் உள்ளம் எப்போதும் பாருங்கள் சுத்தமாக இருக்கும் அப்போ சுத்தமான எண்ணம் கொண்டவர்கள் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்கள் அதே போல் உண்மை விரும்பிகள் தனுசு ராசிக்காரர்கள் அதிகம் படித்தவர்கள் நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள் அதிகார பதவியோகம் உடையவர்கள் இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம் சரி தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த வயதில் மாற்றம் கிடைக்கும் எந்த வயதில் யோகம் கிடைக்கும் எந்த வயதில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் இப்ப தனுசு ராசிக்குள்ள மூலம் நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இருக்குங்க முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இந்த மூலம் நட்சத்திரம் பாருங்க கேது பகவான் நட்சத்திரம் அப்ப மூலம் நட்சத்திரம் பிறக்கிறவர்களுக்கு பாருங்க முதல் தசையாக கேது பகவான் திசை வரும் இந்த கேது திசை மூணு லட்சத்திரம் ஒன்னாம் மாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு அல்லது ஐந்து வருடம் இருக்கும் மூணாம் மாதம் நான்காம் மாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு ரெண்டு வருஷம் அல்லது மூணு வருஷம் தான் இருக்கும் சரி இப்போ முதல் திசையாக கேது திசை வருது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அடுத்தது பாருங்க திசை வரும் இது பாருங்க அருமையான திசைங்க இந்த திசை பாருங்க குடும்பத்துக்கு நிறைய பணம் கொடுக்கும் ஒருவருக்கு திசை ஓடினாலே ஒருவருக்கு சுக்கரதிசை நடப்புல வந்தாலே பாருங்க குடும்பத்துல லட்சுமி யோகம்ங்கிறது வந்துடும் வீட்டுக்கு லட்சுமி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்ப கிட்டத்தட்ட நாலு வயதுக்கு அப்புறமே பாருங்க உங்களுக்கு சுக்கரதிசைங்கிறதுனால இருபத்தி நாலு வயசு வரையுமே சுக்கரதிசை ஓடும் தனசு ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் யாரு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் மதிப்பதிங்க குடும்பத்துல சுப கடன்களை கொடுத்தாலும் பாருங்க அந்த கடனுக்கு பாருங்க உங்களுக்கு கடனால பிரச்சனை வராது ஏன்னா அவரே லாபாதிபதிங்கிறதுனால எவ்வளவு கடன் வந்தாலும் திசையில அந்த கடன் பாருங்க திசை முடியறதுக்குள்ள அந்த கடன் எல்லாம் தீர்ந்து விடக்கூடிய ஒரு யோகத்தை சுக்கரன் தந்து விடுவார் ஏன் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கரன் விதி மட்டுமல்ல லாபாதிபதி ஏன்னா லாபாதிபதி தான் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடியவர் அப்ப தனுசு ராசி மூல லட்சியில பிறக்கிறவர்களுக்கு திசையில குடும்பத்துல கடன் வந்தாலும் பாருங்க அந்த திசை முடியறதுக்குள்ள அந்த கடன் பிரச்சனை இன்னும் அவர்கள் வெளிவந்து விடுவார்கள் ஆனால் சுக்கர திசையில பாருங்கள் பிள்ளைகள் வந்து படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த டிவியில் செல்போன்ல விளையாட்டில் இது போன்ற விஷயத்தில் தான் கொஞ்சம் ஆர்வம் இருக்குமே தவிர சின்ன வயசில் பிள்ளைகளுக்கு படிப்பில் வந்து பத்தாவதுக்கு மேலே தான் ஆர்வம் வரும் ஆனால் பத்தாவதுக்கு பிறகு நன்றாக படித்தாலும் பாருங்கள் இந்த டென்த்து ப்ளஸ் டூலாம் அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுத்து விடும் ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் என்னாவே அறிவில் சிறந்தவர்கள் அப்போ இருபத்தி நாலு வயசு வரையும் நடக்கக்கூடிய சுக்கர திசை குடும்பத்துக்கு நல்லதுங்க அதே போல் தனுசு ராசி முனவரசியில் பிறக்கிறவர்களுக்கும் பாருங்க நல்ல படிப்பு யோகத்தை நல்ல உயர்கல்வி யோகத்தை கட்டாயம் கொடுக்கும் இருபத்தி நாலு வயதுக்கு அப்புறம் பாருங்க சூரிய திசை வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய யோகாதிபதிங்க பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி திசை வர்றது பெரிய கொடுப்பனை அப்போ இருபத்தி நாலு வயசுலேருந்து முப்பது வயதுக்குள்ள பாருங்கள் உங்களுக்கு அரசாங்க யோகம் அதிகார யோகம் நல்ல வாழ்க்கை நல்ல மனைவி பிள்ளைகள் இப்படி நல்ல அதிர்ஷ்டத்தை இருபத்தி நாலு வயசுல இருந்து முப்பது வயதுக்குள்ள சூரிய திசை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப முப்பது வயதுக்கு அப்புறம் நாற்பது வயது வரையும் பாருங்க திசை சந்திர வந்து குரு வீட்டில் இருக்கிறதுனால சந்திரதிசன்னு நிறைய பணப்பொழுக்கத்தை கொடுக்கும் ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அவ்வளோதான் சந்திர உங்களுக்கு எட்டாம் அதிபதிங்கிறதுனால அவர் ராசிக்குள்ள குரு வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அந்த நாற்பது வயதுக்கு அப்புறம் நாற்பத்தி ஏழு வயது வரையும் பாருங்க திசை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யாரு யோகாதிபதிங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் மதிப்பு அப்ப தான் இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது போர் போடுறது இது போன்ற நல்ல அதிர்ஷ்டமான ஒரு யோகம் அசியாசூத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் தனுசு ராசி மூலம் லட்சத்துல பிறந்தவர்களுக்கு திசை நாற்பது டு நாற்பத்தி ஏழு பாருங்க அசியாசூத்துல நீங்க முதலீடு செய்யலாம் தாராளமா அப்போ இந்த நாற்பது டு நாற்பத்தி ஏழு வயதுக்குள்ளே பாருங்கள் மிகப்பெரிய பதவியை நீங்கள் எட்டி பிடிக்கக்கூடிய வாய்ப்பில் கொடுக்கும் ஏன்னா செவ்வாங்கிறது அதிகார கிரகம் அப்போ அதிகார பதவியில் உயர்ந்த இடத்தை நீங்கள் பிடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் நாற்பத்தி ஏழு வயதுக்குள்ளேயே நாற்பத்தி ஏழு வயதுக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு ராகு திசை வரும் பாருங்கள் ராகுவை போல கொடுப்பான் இல்லை கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்போ ராகு பகவான் அதிகப்படியான பணப்புழக்கத்தை கொடுப்பார் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு இருந்து பாருங்க பதினெட்டு வருஷம் அறுபத்தைந்து வயது வரையும் பாருங்க ராகு பகவான் ராகுவை போல அள்ளி கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு சாதாரண மனுஷனை கூட மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பார் அப்ப அறுபத்தைந்து வயது வரையும் நடக்கக்கூடிய ராகு திசை அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும் தனுசு ராசி மூலமனிசில பிறக்கிறவர்களுக்கு அறுபத்தைந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க பதினாறு வருஷம் குரு பகவான் திசை உங்க ராசிக்கு அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் திசையும் பாருங்க உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா அறுபத்தஞ்சு மற்ற எழுபத்தஞ்சாயிரம் எண்பத்தி ஓரு வயசு வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி திசைங்கிறதுனால இதுவும் பாருங்க வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் நீங்கள் வந்து பிழைப்பு நடத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அறுபத்தைந்து வயதுக்கு பிறக்கும் பாருங்க நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஒரு சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நிறைய பணப்புழக்கத்தை உங்கள் ராசிக்கு அதிபதி திசையில் பார்க்க முடியும் அப்ப அறுபத்தைந்து வயதுல இருந்து பதினாறு வருஷம் எண்பத்தி ஒரு வயது வரையும் பாருங்க உங்கள் ராசிக்கு அதிபதி மேலும் நான்காம் அதிபதி குரு பகவான் திசை நல்ல சௌக்கியத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க இதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான திசை எண்பத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு சனி திசை அவர் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி இதுதான் இறுதி திசையாக இருக்கும் தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்களுக்கு அடுத்ததாங்க வரக்கூடிய நட்சத்திரம் பாருங்க பூராடம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சுக்கர பகவான் நட்சத்திரம் அப்போ தனுசு ராசி போராட நட்சத்திர பிறக்கிறவர்களுக்கு ஆறாம் திசையை பாருங்க சுக்கரதிசை பாருங்க போராட நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதத்தில் பிறக்கிறவர்களுக்கு சுக்கரதிசை கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் இருக்கும் அதே போராட நட்சத்திரம் மூணாம் மாதம் நான்காம் மாதத்தில் பிறக்கிறவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடம் அல்லது ஆறு வருஷம் தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் உங்களுக்கு சுக்கரதிசை இருக்குது அப்படின்னு வச்சீங்க பிறக்கும் பொழுது இந்த பத்து பதினைந்து வயது வரையும் பாருங்க படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறைவாக இருக்கும் அதனால் பிள்ளைகளை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து நல்ல ஒரு ஸ்ட்ரிக்டான ஸ்கூலில் சேர்ப்பது நல்லது பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறாங்க பெற்றோர்கள் தனுசு நாசி போராட்ட பிறக்கக்கூடிய பிள்ளைகள் இளம் வயதில் சுக்கரதிசம் வருவதனால அவர்கள் விளையாட்டில் செல்போனில் மற்றபடி வேறு விஷயத்தில் பாருங்கள் தன்னுடைய ஆர்வத்தை காட்டுவாங்க அதனால் அவர்களை வந்து படிப்பில் ஒரு கவனம் செலுத்த சொல்லி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிச்சோம்னா அவங்க படிப்பை பிடிச்சிப்பாங்க அந்த காலகட்டத்தில் அப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வயது வரையும் பாருங்க சுக்கரதிசருக்குன்னு வச்சீங்க அந்த பதினைந்து வயதுக்கு அப்புறம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும் தனுசு ராசி புராண நடத்தில பிறக்கிறவர்களுக்கு மேலதான் படிப்பு அப்படின்னு சொல்லலாம் அப்ப பதினைந்து வயதுக்கு அப்புறம் பாருங்க இருபத்தி ஒரு வயது வரைக்கும் சூரிய திசை பாக்கியாதிபதி திசை பாருங்க நீங்க படிப்புல முதன் மதிப்பெண் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுத்து விடும் ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய அதுவும் பாங்கியாதிபதிங்க தான் எல்லா அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவர் லட்சுமி யோகத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய மாறுங்க அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் பாங்கியாதிபதி அப்ப சூரிய திசையில பாருங்க நீங்க உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும் அப்ப பதினைந்து வயதுல இருந்து ஒரு ஆறு வருஷம் இருபத்தோரு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு பாங்கியாதிபதி சூரிய திசை இதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கணுமோ அது இதுல வந்து நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும் இருபத்தி ஓரு வயசுல இருந்து பாருங்க முப்பத்தி ஓரு வயசு வரையும் சந்திர திசை தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்ல ஒரு மனைவி நல்ல வாழ்க்கை துணை நல்ல பிள்ளைகள் இது எல்லாமே கொடுக்கும் தனுசு ராசி போராட நட்சத்திரம் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சந்திரதிசையில உங்களுக்கு பணப்பொழக்கம் ஏற்படும் ஏன்னா சந்திரன் குரு வீட்டில் தானே இருக்கிறார் எட்டாம் வெளியா இருந்தாலும் அவர் குரு வீட்டில் தான் இருக்கிறார் அப்ப அதிலே உங்களுக்கு பணப்படுக்கங்கிறது கட்டாயம் இருக்கும் அப்ப கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க சந்திர நல்லா இருக்கும் முப்பத்தி ஒரு வயசுக்கு அப்புறம் பாருங்க முப்பத்தி ஒன்று ஏழு முப்பத்தி எட்டு வயசு வரையும் தனுசு ராசி பூரண நட்சத்திரக்காரர்களுக்கு யோகாதிபதி செவ்வா திசை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் அதிகாரத்தை கொடுக்கக்கூடியவர் நாற்பது வயதுக்குள்ள தனுசு ராசி பூரண நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகார பதவி உயர்ந்த பதவி இது எல்லாமே கிடைத்து விடுங்க செவ்வா திசையில ஏன்னா செவ்வா திசை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்வான திசை ஒரு அதிகார திசை ஒரு வாழ்க்கையில ஒரு யோகமான திசை அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாதிசையை சொல்லாங்க ஏன்னா ஒரு ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு நாற்பது வயதுக்குள்ளேயே பாருங்க அதிகார பதவி கிடைத்து விடும் அப்படின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு ராகு திசை வரும் ராகு திசை முப்பத்தி எட்டும் பத்தும் நாற்பத்தி எட்டும் ஒரு எட்டும் ஐம்பத்தாறு வயசு வரையும் உங்களுக்கு பாருங்க ராகு திசை இருக்கும் முப்பத்தி எட்டு வயசுக்கு அப்புறம் ராகு திசை வரும் நல்ல வாலிபத்தில் ராகு திசை வருவதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் தாங்க பதினெட்டு வருஷமும் பாருங்க பணத்துல படுத்திருப்பீங்க தனுசு ராசி புராட நடத்தல பிறக்கிறவர்கள் ஏன்னா ராகு கொடுக்குற மாதிரி யாராலையும் கொடுக்க முடியாது அதாவது சாதாரண மனுஷனை கூட மிகப்பெரிய லெவலுக்கு மாற்றக்கூடிய சக்தி பகவானுக்கு உண்டு பிரம்மாண்ட ராகு பகவான் அப்ப பாருங்க உங்களுக்கு முப்பத்தி எட்டுல இருந்து நாப்பத்தெட்டு எட்டும் ஐம்பத்தாறு வயசு வரையும் மிகப்பெரிய தனயோக திசை அப்படின்னு சொல்லுவாங்க ராகு திசைய அப்ப பாருங்க ஐம்பத்தி ஆறு வயசுக்கு அப்புறம் அறுபத்தாறு ஒரு ஆறு எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி மேலும் நான்காம் அதிபதியான குரு பகவான் திசை அப்ப எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு அதுவும் நல்ல வாய்ப்புகள் கொடுக்கும் ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி மேலும் குரு பகவான் திசை குரு பகவான் திசையும் பாருங்க பணப்பொழுக்கத்தை கொடுக்கும் கௌரவத்தை கொடுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வாழ்க்கையில உயர்வை கொடுக்கும் மதிப்பு மரியாதையை கொடுக்கும் அப்ப ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஆறு ஆறு எழுபத்தி ரெண்டு வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு குரு திசையும் வாழ்க்கை நல்ல உயர்வை கொடுக்கும் சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நிறைய பணப்பொழுக்கத்தை பார்க்க முடியும் இந்த குரு பகவானுடைய திசையில எழுபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க எண்பத்தி ரெண்டும் ஒரு ஒன்போதும் தொண்ணூத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு சனி திசை அப்ப சனி திசையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு ஓய்வையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக இந்த எழுபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பாருங்க வரக்கூடிய சனி திசையும் பிள்ளைகளால் பேர பிள்ளைகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம் அடுத்தது தனுசு ராசி உத்திராண நட்சத்திரம் உத்ராண நட்சத்திரம் பாருங்க சூரிய பகவான் நட்சத்திரம் பிறக்கும் போதே பாருங்க நீங்க பாக்கியாதிபதி திசையில பிறக்குறீங்க இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாக்கியாதிபதி திசையில் பிறக்கிறவர்களுக்கு பாருங்க எப்போதும் உயர்கல்விங்கிறது இருக்கும் இந்த தனுசு ராசி உத்திராட பிறக்கிற பிள்ளைகள் எல்லாருமே பிறக்கும் போதே பாருங்க அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் எங்க இருந்தாலும் நம்பர் ஒன்னா இருப்பாங்க ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு உட்கார்ந்துருக்காங்கன்னா முத பெஞ்சில உட்கார்ந்துருப்பாங்க ஏன்னா சூரியன் எல்லா கிரகத்துக்கும் தலைமை கிரகம் அப்ப முதல் வரிசையில் உட்காரக்கூடிய யோகம் பாருங்க தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு அப்ப தனுசு ராசி உத்ராசில பிறகு பிள்ளைகள் இளம் வயதுல இருந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலு வயசு வரையும் சூரிய திசை இருக்குன்னு வச்சுக்கீங்க அதுக்கப்புறம் ஒரு பத்து வயசு வரையும் பாருங்க உங்களுக்கு சந்திரதிசன் சந்திரன் குரு வீட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அறிவை கொடுக்கும் நல்ல ஆற்றலை கொடுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் பதினாலு வயசுல இருந்து ஏழு வருஷம் பாருங்க உங்களுக்கு செவ்வாதிசை இருபத்தி ஒரு வயசு வரையும் உங்களுக்கு செவ்வாதிசை இருக்கும் செவ்வா வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க அப்ப செவ்வா திசையும் பாருங்க இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது திடீர்னு ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறது இதெல்லாம் பாருங்க இருபத்தி ஒரு வயசுக்குள்ளேயே ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் கிடைக்கும் இன்னும் இருபத்தோரு வயசுக்குள்ள நல்ல ஒரு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் வந்து உங்களுக்கு அமைத்து கொடுத்து விடுவார் தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதிங்கிறதுனால இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் ராகு திசை வரும் இந்த ராகு தான் ஒரு நான்கைந்து வருடம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இருபத்தோரு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் கவனமா இருந்துட்டா ராகவை போல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய திசை எந்த திசையும் இல்லைன்னு சொல்லலாம் அப்ப கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை இருக்கும் இது நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கும் நல்ல பிள்ளைகளை கொடுக்கும் வாழ்க்கையில உயர்வை கொடுக்கும் அந்தஸ்தை கொடுக்கும் ராகு பகவான் ஆனா இருபத்தோரு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறேழு வருஷம் கொஞ்சம் தகாத பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாக கூடிய சூழ்நிலை கொடுத்து விடும் உங்களுடைய வாழ்க்கையே பாருங்க இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் மாறக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்து விடும் ரொம்ப உஷாரா இருக்கணும் தமிழராசி உத்தராயத்துல பிறக்கிறவங்க இருபத்தோரு வயசுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு வயசு வரையும் கொஞ்சம் உஷாராக இருந்துட்டா நாற்பது வயது வரையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றமான திசை இன்னும் போனா இந்த இருபத்தொன்னு டு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு வரையும் கவனமா இருந்துட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் சரி கிட்டத்தட்ட நாற்பது வயசு வரையும் ராகு திசை இதுவும் நல்ல ஒரு யோக திசை நாற்பது டு ஐம்பத்தாறு குரு பகவான் திசை உங்க ராசிக்கு அதிபதி மேலும் நான்காம் அதிபதி இந்த நாற்பது டு ஐம்பத்தாறு இந்த திசையில இடம் வாங்குறது வீடு கட்டுறது கார் வாங்குறது உயர்ந்த பதவியை எட்டி பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல பணப்புழக்கம் ஏன்னா குரு பகவானோட திசையில பணப்புழக்கம் வருங்க அதிகரிக்கும் பணப்பஞ்சம்ங்கிறது இருக்கவே இருக்காது குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதிங்கிறதுனால சில பேர் வந்து பிள்ளைகள் மனைவியை விட்டு ரொம்ப தூரத்தில் சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகத்தெல்லாம் கொடுக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடிய யோகம் நல்ல பணப்புழக்கம் நல்ல அதிகாரம் நல்ல கௌரவம் வாழ்க்கையில உயர்வு இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க ஐம்பத்தாறு வயசு வரையும் தனுசு ராசி உத்ராணராசியில் பிறக்கிறவர்களுக்கு ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம் பாருங்க பத்தொன்பது வருஷம் சனி பகவானுடைய திசை சனி பகவான் பாருங்க இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி தரிசனாசிக்காரர்களுக்கு அப்ப ஐம்பத்தாறும் ஒரு பத்தும் அறுபத்தாறும் போது எழுபத்தைந்து வயது வரையும் உங்களுக்கு சனி திசை இருக்கும் சனி திசையும் பாருங்க உங்களுக்கு தனாதிபதி திசை மேலும் மூன்றாம் ஆதி திசை அப்ப ஐம்பத்தாறு வயதுல இருந்து எழுபத்தைந்து வயது வரையும் பாருங்க நல்ல முன்னேற்றமான திசை அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பகவான் திசை ஆரம்பித்ததுமே பாருங்க உங்களுக்கு கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புல கொடுக்கும் பணம் கட்டுக்கட்டாக பார்க்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஏன்னா இரண்டாம் ஆயி திசைங்கிறதுனால அதே போல சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் இந்த ஐம்பத்தாறு வயதுக்கு அப்புறம்தான் பாருங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைவார்கள் ஏன் அப்படின்னா சனி பார்த்து கொடுக்குற சொத்து அழியா சொத்து அப்ப பாருங்க ஐம்பத்தாறு வயதில் இருந்து எழுபத்தைந்து வயது வரையும் பாருங்க கோடீஸ்வர திசை அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எழுபத்தைந்து வயதுக்கு பிறகுதான் பாருங்க புதன் திசை வரும் எழுபத்தி ஐந்தும் பத்தும் எண்பத்தி அஞ்சு ஏழும் தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரையும் புதந்து சேர்க்கும் இதுதான் உங்களுக்கு இறுதி திசையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப மொத்தத்துல தனுசு ராசிக்காரர்கள் பின் வாழ்க்கை சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்கள் மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடியவர்கள் கௌரவத்தோடு வாழக்கூடியவர்கள் புகழுடன் வாழக்கூடியவர்கள் அப்படின்னு உறுதியா சொல்லலாங்க அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் பிறக்கும் போது எந்த கிரகத்தோடு குடியிருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்கும் உங்க ராசி அதிபதி குரு பகவான் பிறக்கும்போது ராசிக்குள்ளேயே சந்திரனோடு இருக்கிறாருன்னு வச்சிங்க இது பாருங்க உயர்ந்த பதவியை கொடுக்கும் மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மருத்துவத்துறையில் கட்டி பரப்பீங்க அதிகார பதவியில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் சனியோடு சேர்ந்துருந்தா பாருங்க மக்கள் தொடர்புடைய தொழில் செய்வீங்க இரும்பு எந்திர துறையில் கொடிகட்டி பரப்பீங்க அதே போல் காய்கறி வியாபாரம் வாழ்க்கையில் பாருங்க உயர்வான நிலையான உத்தியோக பாக்கியங்கிறது இருக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி சனியோடு சேரும்போது உங்க ராசி ததிபதி செவ்வாயோட சேர்றாருன்னு வச்சுங்க பிறக்கும் போது ஏன்னா செவ்வாயை நோக்கி போகிறாருன்னு வச்சுங்க நிலையான உத்தியோகம்ங்கிறது ஒன்றுங்க ஏதாவது ஒரு பதவியில் கட்டாயம் இருப்பீங்க உங்க ராசி ததிபதி பிறக்கும் போது செவ்வாயோட சேர்ந்துருந்தால் நிலையான பதவிங்கிறது கட்டாயம் உண்டு அதிகார பதவிங்கிறது கட்டாயம் உண்டு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மருத்துவத்துல கொடிக்கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கரோட சேர்ந்திருக்கிறான்னு வச்சுங்க இதுவும் பாருங்க உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறை பணம் சார்ந்த துறை அதே போல வெளிநாடு சார்ந்த விஷயத்துல நிலையான உத்தியோகத்துல உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும் உங்க ராசிக்கு அதிபதி புதனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க இந்த ஆடிட்டிங் தகவல் தொழில்நுட்பம் கம்ப்யூட்டரு இது போன்ற துறைகளில் உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய யுகத்தை கொடுக்கும் உங்க ராசிக்கு அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுங்க அரசாங்கத்துல உயர்ந்த பதவி கட்டாயம் உண்டு நிர்வாக திறமை உண்டு அதாவது எந்த துறையில இருந்தாலும் அந்த துறையில தலைமை பதவி உண்டு உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் சூரியனோட சேர்ந்திருந்தா அப்ப உங்க ராசிக்கு அதிபதி பிறக்கும் பொழுது எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் உங்கள் வாழ்க்கையில பிரதிபலிக்கும் உங்க ராசிக்கு அதிபதி ராகுவோட சேர்ந்திருந்தா மருத்துவ கல்வி அமையும் எலக்ட்ரிக்கல் கல்வி அமையும் அதே போல டிரான்ஸ்போர்ட்ஸ் ஆகும் துறையில உங்களுக்கு யோகம் கிடைக்கும் வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்களுடைய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள் உங்க ராசிக்கு அதிபதி கேதுவோட சேர்ந்துருந்தானே வச்சுக்கோங்க குருவும் கேதும் தனுசு ராசிக்காரர்களுக்கு சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க மருத்துவ கல்வி தகவல் தொடர்பு சார்ந்த இனங்கள்ல முன்னேற்றம் கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயத்துல பார்த்த முன்னேற்றம் அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அறநிலை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் அதே போல் சட்டம் படிக்கிறது அதே போல் டெக்ஸ்டைல் படிக்கிறது இதெல்லாம் பாருங்க சிறந்து விளங்கக்கூடிய யுகத்தை கொடுக்கும் உங்க ராசிக்கு அதிபதி கேதோடு சேர்ந்ததுதான் நீங்கள் இளம் விஞ்ஞானியாக திகழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி குரு பகவான் பிறக்கும் போது எந்த கிரகத்தோடு சேர்ந்துக்கிறாரோ எந்த கிரகத்தை நோக்கி போறாரோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில பாருங்க அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த காரகத்துவத்துக்கு மேலதான் உங்களுக்கு விருப்பமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்துல தனுசு ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட நாற்பது வயதுக்கு மேலதான் பாருங்க வாழ்க்கையில உயர்வு முன்னேற்றம் அதிர்ஷ்டம் இதெல்லாம் அடைவார்கள் பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பின் வாழ்க்கை சிறப்புடையவர்கள் அப்படின்னு உறுதியா சொல்லலாம் ஓகே இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க உங்க கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெட்ஸ் உங்களை கிளிக் பண்ணா இன்னைக்கு வணக்கம்